Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tip channel. இன்றைக்கி ஆடி மொத வெள்ளி இல்லையா? இன்றைக்கி ஆடி வெள்ளியோட ரொட்டீன் வேலை தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்த உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, முகம் கழுவிட்டு டீ வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எங்கள் கெஸ்ட்டுக்கு சாப்பாடு வச்சுடுவேன். காக்காய்க்கு கொஞ்சம், எறும்புக்கு கொஞ்சம். அப்புறமா போயிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு வேலை ஸ்டார்ட் ஆக போகுது. இருங்க, டீ குடிச்சிடலாம், வெயிட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் டீ சாப்பிட்லாம். சீக்கிரமாக இன்றைக்கி எழு எழுந்திருக்கணும்னு நினச்சேன். நைட்டு கடைக்கு போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து நானே கட்டினதுனால கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. அதனால தான் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சேன். ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம நிதானமாக நம்ம சாமிக்கு பூஜை செஞ்சால் போதும். இதுக்கு மேலே எல்லாம் ரெடி பண்ணி டைமு பத்து மணிக்குள்ளே முடிச்சிட்டேன்னா செஞ்சிடுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு மணிக்கு சுக்கிர ஓலையில் விளக்கு வச்சுருவேன். ஏன்னா ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பா பாருங்கள். இன்றைக்கி என்னோடய ரொட்டீனோட வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும், ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், டீ குடிச்சிட்டு வரேன்.
வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இதை ரெண்டு பார்ட்டாக போடலான்னு இருக்கேன். ஃபஸ்ட் பார்ட்டும் செகண்ட் பார்ட்டும் வரும், கண்டிப்பாக பாருங்கள், ஓகேவா? லென்த்தாக போகிறதுனால சாதாரணமாகவே சரியாக நம்மளுக்கு வியூஸ் போகிறதில்ல, ரொம்ப லென்த்தாக போனால் பார்க்க மாட்டாங்க. அதனால் ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கேன், பாருங்கள், ஓகேவா?
பாருங்கள், உடனே லைனாக வந்துடுவாங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு துடைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் கொஞ்சம் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் துடைச்சிட்டு வராண்டாலாம் துடைக்கணும். பாருங்கள், பின்னாடி இதெல்லாம் கழுவி விட்டுட்டு எல்லாம் துடைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலை செய்யணும். இருங்க, துடைச்சிட்டு வந்துடுறேன். வீடெல்லாம் துடைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் தடவுறதுக்காக மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். கோலம் போடுறதுக்காக அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் மொகதூள்லலாம் கோலம் போட மாட்டேன், அரிசி மாவில் மட்டும்தான் போடுவேன். ஆனால் அதுக்காக நான் தனியாலாம் எதுவும் ரெடி பண்ண மாட்டேன். கடையில் நம்ம விற்கிற அரிசி மாவு நான் வாங்கிக்குவேன். அதுலேயே அப்படி தண்ணியில் கரைச்சி போட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். நம்மளா அழிக்கிற வரைக்கும் போகாது, நம்மளா அழிச்சாதான் போகும். அதுக்காக தனியாக நான் அதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னெல்லாம் அதெல்லாம் செய்கிறதில்ல. நான் இப்படி தான் வாங்கி நான் ரெடி பண்ணிக்குவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இருங்க, நான் வீடெல்லாம் துடைச்சிட்டேன். இப்போ போய் வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணணும். வெயிட் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் அடுப்புக்கு கோலம் போட்டுக்கிறேன். இந்த இந்த பதத்தில் கரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அவங்கவுங்களோட விருப்பம்தான். அதுக்காக அவங்க தனியாக ரெடி பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட விருப்பம். நான் எப்பயும் இப்படி தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பயுமே நான் சொல்கிறது தான், நான் செய்கிற முறையை தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். சரியா? இருங்க, கோலம் போட்டு வந்துடுறேன். அடுப்புக்கிட்டே இப்படி போட்டுக்கோங்க. இது வாரம் வாரம் போடணுன்றது இல்லை. நான் ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் மாற்றுவேன். வாரம் வாரம் நான் மாற்ற மாட்டேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்யுங்க. அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் போடுவேன் நான் கோலம். ஏன்னா நிறைய போட்டால் என்ன ஆகும்னா அது க இன்றைக்கி ஒரு நாள் அப்படி சரியாக போயிடும். அப்புறம் நாளைக்கெல்லாம் அது அப்படியே உதிர்ந்து உளுந்து அது ஒரு மாதிரி இருக்கும். இருங்க, அதுக்கு குங்குமம் வச்சிட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குங்குமம் வச்சாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெராண்டாவெல்லாம் தொடச்சாச்சு. இந்த பக்கமும் எல்லாம் தொடச்சாச்சு. இது வந்து எதுக்கு வச்சுருக்கேன்னா புறா வரும், புறாக்காக வச்சுருக்கேன். இங்கே புறாக்கு வைப்பேன், அங்கே காக்காய்க்கு வைப்பேன்.
ஃபஸ்ட்டு வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வைங்க. பாருங்கள்,
அங்கே பார்த்தீங்களா சாப்பிடுது பாருங்கள்.
எப்பயுமே மஞ்சள் குங்குமம் வைக்கும் மஞ்சள் வைக்கும் போது மேலே மேலே வர மாதிரி வைக்கணும், கீழேருந்து மேலே வர மாதிரி வைங்க. எப்போ எப்பயுமே மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது வாசலில் சொட்டை இல்லாமல் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சொட்டை சொட்டையாக வைக்கக்கூடாது, கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி கதவில் இப்படி வந்து போட்டுக்கோங்க. நான் வாரம் வாரம் மாற்ற மாட்டேன், ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் மாற்றுவேன். போன வாரம் இல்லை, அதுக்கு முந்தின வாரம் போட்டேன். சரி, இங்கே ஆடி முதல் வெள்ளி இல்லையா, அதனால் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிடலான்னு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு வேல் போட்டுக்கோங்க கதவில், மஞ்சள்லேயே போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு அரிசி மாவு கரைச்சி கோலம் போட்டுக்கோங்க. இருங்க, கோலத்தை முடிச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோலம் முடித்தாச்சு. சாமி ரூம்லேயும் கோலம் போட்டாச்சு. நான் வந்து அன்றைக்கே உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், தாமரை கோலம் வந்து வாசலில் போடாதீங்க, மெரிக்கக்கூடாது, சாமி ரூமில் மட்டும் போடுங்க. வெயிட் பண்ணுங்கள், பூஜைக்கு ரெடி பண்ணுறேன்.